வணக்கம், ரசிதா மணிகண்டன், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் ALP advance class படிக்கிறேன். கடவுளின் அனுகிரகம் பெற்ற ஜோதிடம் ALP ஜோதிடம். நான் அதிகமாக ஜாதகம் பார்க்கறது இல்லை, ஏன்னா எனக்கு அதில் சரியான தீர்வு கிடைக்கல. ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் ஜாதகம் பார்க்கணுன்னு முடிவு பண்ணினேன். அப்போது யார்கிட்ட பார்க்கறது அப்படின்னு யோசித்தேன். அதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கேட்டேன், என்னோடய பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கணும், அதுக்கு நல்ல ஜோதிடர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன், வேண்டிக்கிட்டேன். என்னோடய வேண்டுதலை அதுவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்னோடய ஃபோன் எடுத்தேன். இதில் எனக்கு நல்ல ஜோதிடரை காட்டு அப்படின்னு வேண்டிட்டு நான் ஓப்பன் பண்ணேன். ஃபேஸ்புக்கில் ஆதன் ஆன்மீகம்னு ஒரு போஸ்ட் வந்துருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ALP Sampath sir பேசிகிட்டு இருந்தார். லக்னம் வளரும், ALP ஜோதிடம் லக்னம் வளரும், அவ்வளோதான். அந்த 2 பாயிண்ட்டு தான் நான் கேட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் பேசி முடிவு பண்ணிவிட்டு இந்த ALP ஜோதிடத்தில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு ஆஃபீஸ்லேருந்து, நீங்கள் படிங்கன்னு மெசேஜ் வந்துருந்துச்சு. என்னோடய கணவர் ஜாயின் பண்ணார். பேசிக் வகுப்பு முடித்தார், அட்வான்ஸ் கிளாஸும் முடித்தார். வேலைக்கு போயிட்டு இப்போ பார்ட் டைம் ஜாப்பாக ஜாதகம் பார்க்குறாரு. அதில் இம்ப்ரெஸ் ஆகி நானும் படிக்கணும் அப்படின்னு இந்த ALP ஜோதிடத்தில் சேர்ந்து வகுப்பில் சேர்ந்து நான் பேசிக் முடித்து அட்வான்ஸ் கிளாஸ் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சகுரு pothuvudaimoorrthy sir அவர்களுக்கும் நன்றி. ALP ஜோதிடம் சார் வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அது அவரோடையே வச்சுக்காம எல்லாரும் இதை கற்றுக்கணும் அப்படின்னு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும்னு முடிவு பண்ணி அது நம்மளுக்கு எந்த வகையில் புரியும், எப்படி நம்மளுக்கு புரிய வைக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து பேசிக் வகுப்புலேயே 64 வீடியோவை கொடுத்து மனப்பாட பகுதியில் கொடுத்து நமக்கு நேரம் இருக்கும்போதெல்லாம் அதைய பார்த்து அதைய கேட்டு பார்த்து நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இன்னொன்று சாஃப்ட்வேர் வந்து பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர் இது போட்டால் போதும், எல்லா கணக்கும் அதுலேயே வந்துடும். நம்ம போடணுங்கிற அவசியமே இல்லை. வகுப்பில் சொல்லி கொடுத்த ரூல்ஸ் அப்ளை பண்ணி நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஈஸியாக பலன் எடுக்க முடியும். முன்ன பின்ன நேர திருத்தம் இருந்தால் முன்ன பின்ன நகர்த்தி பார்த்துக்கலாம். சார் எந்த அளவுக்கு யோசித்து இந்த சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிருக்காரு.
ஒரு 5 நிமிஷத்தில் 64 வீடியோ சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஆனால் சார் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, அவரோட உழைப்பு எவ்வளோ இருந்திருக்கும், அதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ எளிமையாக்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக்கி கொடுத்துருக்காரு. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அதோட இந்த வகுப்பில் படிக்கிறவங்க எல்லாருக்குமே கோச் வச்சுருக்காங்க. வகுப்பில் ஆசிரியர்கள் அனைவருமே பொறுமையாக அவ்வளவு தெளிவாக நமக்கு வகுப்பு எடுப்பாங்க. ஆசிரியர்களோட தமிழ் உச்சரிப்பை கேட்டு தான் நான் இதில் தமிழ் படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, தெளிவாக புரிஞ்சுது. ஜோதிடர்களுக்கு பேச்சு ரொம்ப முக்கியம். அது நான் இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். கோச்சு அதுக்கு ஆசிரியர்களுக்கும் கோச் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. 15 நாள் வகுப்பு அதோடு முடிக்காமல் நமக்கு அது எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடக்குது இந்த வகுப்பு. நமக்கு எல்லாமே சொல்லித்தராங்க. அதுக்கும் நன்றிங்க சார். சார் பொதுவாக வந்து அன்பானவர், எளிமையானவர் மட்டும் இல்லை, ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையுமே ஐயான்னு தான் கூப்பிடுவார். பொதுவாக ஒரு கூட்டத்தில் தலைவர்கள் முன்னாடி நின்று அந்த கூட்டத்தை பின்னாடி நின்று தான் இயக்குவாங்க. ஆனால் இந்த ALP ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஏஎல்பியில் படிக்கிறவங்க எல்லாரையும் முன்னிறுத்தி சார் பின்னாடி நின்று இயக்குவார். இந்த ALP ஜோதிட வகுப்பில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் நான் அதிகாலை நேரத்திலேயே எழுந்திருக்கிறேன், விளக்கேற்றுறேன். வகுப்பில் கலந்துக்கும் போது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே இருக்குது. அது என்னால் நல்லாவே உணர முடியுது. எனக்குள்ளே இருந்த கோபம், டென்ஷன் எல்லாமே போய் இப்போ நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன். நமக்கு நடக்கிற எல்லாமே இந்த கிரகத்தினால தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுது. அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோடய கேள்விகள் எல்லாத்துக்குமே இந்த ஏஎல்பியில் விடை கிடச்சிருச்சு. பொதுவாக ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி 2 பேருமே இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனை வரும்போது 2 பேருனாலையும் இதை சரியாக கையாள முடியும், ஹேண்டில் பண்ண முடியும். எப்படின்னா கணவருக்கு ரொம்ப முடியலனாலும் அது என்ன பண்ணலான்னு மனைவியும், மனைவிக்கு ஒரு கட்டத்தில் ரொம்ப முடியலனாலும் அது என்ன பண்ணலான்னு கணவனும் முடிவு எடுத்துக்கலாம். நம்ம ஒருத்தருக்கு முடியலன்னா இன்னொருத்தர்கிட்ட போய் உதவி கேட்டோ எந்த இடத்துலையும் நம்ம நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எதனால நம்மளுக்கு இப்படி நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், கணவன் மனைவி ஒரு வீட்டில் 2 பேருமே இதை தெரிஞ்சுக்கணும், இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்கணும்.